ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நடக்க போகுதோ அத எப்படி சொல்லணுமோ அந்த வகையில சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இந்த விழாவிற்கு வந்ததும், எங்க குருநாதர் ஐயாவை அழைத்ததும் மிகவும் இந்த விழாவின் வெற்றியாக நான் நினைத்துக் கொள்கிறேன். அதே போல நம்ம மாலை மலர் ஜோதிடர் ஆனந்தி அம்மா ஆஹ் சொன்னாங்க, ஐயா இந்த குரு யாருக்கும் எதுவும் பண்ணாதுங்க ஐயா, இங்க வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்ல காலம் வந்துருச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னாங்க. ஏங்க அப்படின்னு அப்ப சொன்னாங்க, இத்தனை குருமார்கள் வந்திருக்கிறாங்க, இதோட வேற சிறப்பு என்ன வேணும் அப்படின்னாங்க. இத்தனை பேத்துக்கு முன்னாடி அந்த குரு என்ன பண்ணிடுவாரு, அவங்கள பணிஞ்சு வணங்கினாவே எல்லா எந்த இடத்துல இருக்கிற குருவும் சிறப்பா செயல்படுவாங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லி அடுத்ததாக நிதிஷ் ஐயா அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன். சுப்பிரமணியன் ஐயா இப்ப இப்பொழுது உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். கன்னிராசிக்கு எப்படி இருக்கும்? சரிங்க ஐயா.
அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியை வணங்குகின்றேன். எல்லா வல்ல இறைவனையும் இறைவையும் போற்றுகின்றேன். உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவிலாவி நீர்மெலி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாடுவார் மலர் சொல்படி வாழ்த்தி வணங்குவோம். இறைவனோடு இறைவன் சேர்த்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஜோதிட மேதைகளையும் மற்றும் நம் மேடையில வீற்றிருக்கக்கூடிய, அதாவது நான் வந்து ஒரு நாற்பத்தோரு ஆண்டு காலமாக பஞ்சபட்சி சாஸ்திரம், எண்ணியல் அண்டு வர்க்க சக்கரத்துல சத்பலம் இந்த இதுல நான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுல எனக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் பேர் எனக்கு கற்று போயிருக்காங்க. இப்ப என்னுடைய எனக்கு ஐந்து குருமார்கள். என்னுடைய தந்தை எனக்கு குரு, உபகுருவாய மணிமுத்து சிவம் மூலமா தான் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் நான் கற்றுக்கொண்டது. இப்போது ஜாம்பவான் சுவாமிகள் வெளியில் இருக்காரு. அவர் வந்து என்னுடைய சில பிரசன்னங்கள், பரிகாரங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு ஆசிரியர். இன்னும் ரெண்டு பேர் நான் வாஸ்து கற்றிருக்கேன். ஆக அஞ்சு குருமார்கள் இருக்கின்றோம். அவர்களை நான் எப்போதுமே போற்றுகின்றேன். அது மாதிரி என்னிடம் கற்று போனதுல கணியர் ராஜசேகரன் வந்து மிகப்பெரியவராக உருவாகி அவர் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் என்னை முன்னிறுத்தி அவர் அந்த நிகழ்ச்சி நடத்துவார். அது எனக்கு ஒரு பெரிய சிறப்பு. தங்கபாண்டியன் சாரை வந்து நாங்க ஒரு அவிநாசில சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருப்ப அவர் எந்த மேடையில் பேசினாலும் யாரிடத்தில் கற்றுவோமோ அந்த குருநாதர்களை வணங்கி சொல்றது இவரை தவிர யாராலும் இருக்க முடியாது. இப்ப நம்ம குருநாதரை சொல்லல என்ன நமக்கு தப்பு இருக்கு? யார்ட்டையும் கத்துவதில் தவறே கிடையாது. இப்ப என்கிட்ட வந்து உயிரோட ரெண்டு பேரும் இல்லை, இருக்கிறவங்க நான் போற்றுறேன். அதனால வந்து அப்படிப்பட்ட ஒரு ஜோதிட சிற்பி அவர் என்னிடத்துல மாணவனா வந்து படுத்துறது நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இந்த நிகழ்ச்சி கூட அவருக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். என்னுடைய பஞ்சபட்ச நூலும் தட்சிணாமூர்த்தி புக்கும் அவருக்கு நான் கொடுக்க இருக்கிறேன். இப்ப குருவை பத்தி உங்களுக்கு சில விஷயங்கள் நான் பேச இருக்கிறேன். இப்ப வருகின்ற குரு பெயர்ச்சி வந்து ரிஷபத்துல இப்ப வர்றார். இப்ப குரு பொதுவா வந்தான்னா என்ன ஒரு சிறப்பம்சம்னு அவர்கிட்ட வந்து நிறைய இருக்கு. அதுல ஒரு சிறப்பம்சம் சில விஷயங்களை நான் இப்ப உங்கள்கிட்ட பேசுறேன். இப்ப அவர் அஞ்சு ஏழு ஒன்பதை பாக்குறாங்க ஒரு சிறப்பு. அவருடைய மூணு பார்வையில ஒரு சிறப்பு இருக்கு. யாருக்காவது தெரியுமா? அவர் பார்க்கிற மூணு பார்வையில அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கிறார், கரெக்ட். அதுல என்ன சிறப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூட்சுமம் இருக்கு. யாருக்கா தெரிந்தா நீங்க சொல்லலாம், இல்லை நான் சொல்லிடுறேன். அது கிடையாது, அதுவும் அல்ல. அவரே ரெண்டு திரும்ப கேந்திரத்தை பார்க்கிறாரு, அது சிறப்பு கிடையாது. அதை நானே சொல்லிடுறேன். அவர் எங்கிருந்து பார்த்தாலும் மூணு பார்வைகளுமே சரம் ஸ்திரம் உபயத்தில் விழுகும். இங்க கட்டத்துல குறி எங்க வேணாலும் இருக்கட்டும், அவர் மூணு இடத்தை பார்க்கிறார் அல்லவா? ஒண்ணு சரத்தில் விழுகும், இன்னொன்னு ஸ்திரத்தில் விழுகும், இன்னும் உபயத்தில் விழுகும். வேற எந்த கிரகத்துக்கும் இந்த பார்வைகள் கிடையாது. இப்ப ஜோதிடத்துல மூணு டிவிஷன் இருக்கு, சரராசிகள், ஸ்திரராசிகள், உபயராசிகள். அந்த மூணையும் தன் கண்ட்ரோல வைத்திருக்கக்கூடியவர். நவ கிரகங்களை இறைவன் சோதிக்கிறார். யார்கிட்ட அந்த பணத்தையும் வாரிசையும் கொடுக்கிறது. இப்ப எங்க பக்கம் பெரிய கோடி சொன்னார்கள், மூவாயிரம் கோடிக்கு அதிகம் அது ஆள்றதுக்கு ஆள் கிடையாது. உதாரணம் எம்ஏஎம் சொல்லலாம். அதனால என்னன்னா அந்த பணமும் தனமும் யாரிடத்தில் வர வேண்டும் என்ற நிதான கிரகம் உடையவன் குரு. குரு கெட்டவனைத்தான் கூறு கெட்டவன் நம்ம சொல்றது. பஞ்சபூதங்கள் அவர் ஆகாயத்தை குறிக்கக்கூடியவர். சின்முத்திரைக்கு அதிகமாக இதற்கு கீழே இருக்கக்கூடியவர். இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் கீழ். இப்ப நீங்க திருப்பதி போனோம்னா இதை நம்ம இதுல வைக்கணும், டிக்கெட் கரெக்டா வந்திருக்காரான்னு பாக்குறதுக்கு. எண்கள்ல மூணாம் நம்பருக்கு உண்டானவர். அதுல வந்து முப்பது அண்டு நாற்பத்தெட்டு ஐம்பத்தேழு அறுபத்தாறு இதுல உங்களுடைய பேர்கள் இருந்தால், குரு ஆட்சியா இருந்தால், உச்சமா இருந்தால், நட்பா இருந்தால் என்ன பலனோ அதை எண்ணியல் அவர் கண்டிப்பா செய்வார். ஹெச்டிஎஃப்சி பேங்க் பாத்தீங்கன்னா முப்பது தான் இருக்கும். அது மாதிரி என்னன்னா குரு இப்ப இந்த ரிஷபத்துல வந்திருக்கக்கூடிய குரு பகவான் அந்த ரிஷபத்தில் இருக்கார் அல்லவா, அதுல புஷ்கராம்ச புள்ளின்னு ரெண்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. கார்த்திகை நாலு அண்டு ரோகிணி ரெண்டு. இந்த கார்த்திகை நாலுலையும் ரோஹிணி ரெண்டும் புஷ்கராம்ச புள்ளி உள்ள நட்சத்திரங்கள். இதுல அந்த ஒன்னையும் நீங்க சேர்த்துக்கலாம். அந்த மூணுலையும் குரு எப்ப சஞ்சாரம் பண்றாரோ பஞ்சாங்கத்தை நீங்க பாத்துக்கணும். பதினஞ்சு நாள் ஒரு பாதத்தில் இருப்பார். எந்த ராசியா வேணாலும் இருக்கட்டும். கார்த்திகை நாளில் வருகின்ற பொழுதும் ரோஹிணி ரெண்டில் ஒன்னை சேர்த்துக்கங்க. அந்த மூணு நட்சத்திர பாதத்திலும் குரு சஞ்சாரம் செய்கின்ற பொழுது எல்லா ராசிக்காரர்களுக்கும் அவர் நன்மையே செய்வார். அது மாற்றம், அதுல எந்த மாற்றம் கிடையாது. அது வந்து ஒரு சூட்சும பலன். இந்த நட்சத்திரங்களே உங்களுக்கு தாராபலமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த பலன்கள் உடனே செயல்படும். அதுதான். இப்ப அது குரு கெட்டவரா வந்தால் கூட இந்த ராசியில் இந்த நட்சத்திர பாதத்துல கரெக்டா போறது கெடுதலை செய்ய மாட்டார், உங்களை தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவார். ஆக நற்பலன்களை அவர் வந்து அதிகமாக வழங்குவார்.
இப்ப நீங்க முகூர்த்தம் பண்றீங்க. இப்ப இந்த பஞ்சபட்சி சாஸ்திரப்படி நம்ம பாக்குற போது இந்த குரோதி ஆண்டே வந்து பாத்தீங்கன்னா காகத்தினுடைய பட்சி தான் இந்த இதுக்கு அதிகாரம் செலுத்தக்கூடிய இந்த குரோதி வருஷத்துக்கு ஒவ்வொரு தமிழ் வருஷத்துக்கும் ஒரு பூதம் இருக்கு. இப்ப இந்த குரோதி வருஷம் வந்து நெருப்புக்கு உண்டான பூதமாகிய காகம் தான் அதிகம். அதனால நமக்கு அக்கினி அதிகமா இருக்கு. நெருப்பு பூதங்க அங்கங்க நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, பெரிய சிறப்புக்கெல்லாம் ஏற்படுக்காம சனிக்கிழமையா வருஷம் பிறந்திருக்கின்றன. அதனால இந்த பஞ்சபூதங்கள்ல ஆகாயம் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க முகூர்த்தத்தில குருவும் சுக்கிரனும் ஒரு முக்கியமான சில காலகட்டம் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். இப்ப நீங்க முகூர்த்தம்லாம் ஏதோ ஒரு நேரம் பண்றீங்க. எட்டு இருபத்தி நாலு பத்து நாற்பத்தி காலைல ஒரு முகூர்த்தம் இருக்கு பாருங்க. அது வந்து குருவுடைய அனுகிரகத்தில் இருக்கக்கூடிய பகல் முகூர்த்தம். அது இரவுல வந்து முகூர்த்தம் இருக்கு. நாம செய்வதில்லை, முஸ்லீம் பண்றாங்க. நிறைய இடத்துல நானே இரவுல திருமணத்துக்கு கொடுத்துருக்கேன், ரிசப்ஷன் கொடுத்துருக்கேன். விடிய காலமும் செய்யறாங்க. இந்த இரவுல வரக்கூடிய எட்டு இருபத்தி நாலு பத்து நாற்பத்தி எட்டு வந்து சுக்கிரனுக்கு உண்டானது. இது வந்து ஜாமத்துல பாக்குற பகல்ல இரண்டாம் ஜாமம், இரவுல பாக்குற போது அது வந்து எட்டாவது ஜாமம் ஆகும். ஆக இந்த ஜாமத்தில் ஒரு குழந்தை பிறந்தால், திருமணம் ஏற்பாடு செய்தால் எத்தகைய தோஷங்களும் நீங்கி அவங்க வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. இப்ப நீங்க திருமணம் பண்ணா நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? இரவு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஒரு நேரம் எடுக்கிறோம். ஆனா சாந்தி முகூர்த்தமே என்ன சொல்றேன், அந்த சக்தி ஐயா வந்து எதை சொன்னார் காலைல, இந்த பிரம்ம முகூர்த்தம் எதுவும் செய்தால் மிக சிறப்புன்னு ஒரு சிறப்பை வந்து அவர் சொன்னார். அதாவது எட்டாவது ஜாமம் தான் மூணு முப்பத்தி ஆறு டு ஆறு பஞ்சபட்சி சாஸ்திரப்படி. அந்த காலத்துலதான் முதலிரவே வைக்கணுங்கிற ரூலே இருக்கு. நீங்க இதை நம்ம குறிச்சு கொடுத்தோம்னா அவன் என்ன சொன்னா, எந்த சோசியட்டியா போய் குறிச்சு வாங்கிட்டு வந்தீங்க? ஏ ராத்திரி மூன்றரை மணி ஆறு மணிக்கு ஆறாவது சாந்தி முகூர்த்தம் வைப்பாளா அப்படிமாங்க. சொல்லுவாளா இல்லையா? ஆனா அதில் பிறக்கக்கூடிய குழந்தைகள், அதில் தம்பதியர்கள் இணைந்தால் அந்த எட்டாவது ஜாமம் அந்த ஜாதகர்களுக்கும் தம்பதியர்களும் சந்தோஷம். அதில் இணையக்கூடிய நாள் வரக்கூடிய குழந்தைகள் வருங்காலத்தில் சிறப்பாக இருப்பார்கள். அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஆக அந்த முகூர்த்தங்கள் வந்து பாக்குற வந்து நீங்க முகூர்த்தம் வந்து நம்ம தாராபலம் பார்த்துக்கணும். பஞ்சபட்சி சாஸ்திரம் வந்து இப்ப நான் பாக்குறேன், என்கிட்ட கத்தவங்க பாக்குறாங்க, மற்றவங்க எல்லாரும் பார்ப்பாங்க, நம்ம சொல்ல முடியாது. ஆனா பொதுவா நீங்க முகூர்த்தம் வைக்கிற போது எட்டு இருபத்தி நாலு டு பத்து நாற்பத்தி எட்டு கூட காலையில் முகூர்த்தம் வைப்பதும், இரவு முகூர்த்தம் வைக்கிற போது சாயங்காலம் எட்டு இருபத்தி பத்து நாற்பத்தி எட்டுக்குள்ள வைப்பதும் மிகவும் நன்மையே. இப்ப குரு வந்து தங்கத்தினுடைய அதிபதி. இப்ப நீங்க வந்து எந்த ராசி வந்திருக்காரு? ரிஷபம். ரிஷபமா இருக்கக்கூடிய காளையார் கோயில், அதாவது ரிஷபமே மாடே வந்து சுந்தரருக்கு வழிகாட்டுகின்றன இங்க தரிசிப்பதற்கு. அதனுடைய எம்பளம் என்ன? எருது. காளை மாடு, காளையார் கோயில். முன்னூத்தி நாலு சிவாலயங்கள்லேயே தங்க பள்ளியறை இருப்பதும், மூன்று மூலவர்கள் இருப்பதும், மூன்று அம்மன்கள் இருப்பதும் அந்த மருது சகோதரர் கட்டிய காளையார் கோவில் தான். அந்த இடத்தை நீங்க கண்டிப்பாக நீங்க தரிசனம் பண்ணணும். அங்க வந்து மூணு மூலவருக்கு இருக்கு. சொர்ணேஸ்வரர், சுந்தரேஸ்வரர், சோமேஸ்வரர், சுவர்ணவள்ளி தாயார், பெரியநாயம்மன், மீனாட்சி அம்மன், மூணு பள்ளியறை இருக்கு. சிதம்பரத்துல கூட வெள்ளி பள்ளியறை தான், தங்க பள்ளியறை இல்ல. அங்க வந்து தங்க பள்ளியறை இருக்கு. தங்கம் வந்து படுது. காளகஸ்தி போறீங்க, அங்க ஒரு ஏணி படி மாதிரி இருக்கும். அது நீக்கி சில நேரம் சிவனை காட்டுவாங்க, அது உங்களுடைய பாக்கியம். சில சமயம் அது இல்லாமலும் இருக்கும். அந்த ஏணி வந்து ஒன்பது ஏணிகள், அதுல ஒரு ஏணிக்கு மூணு புள்ளிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது நவகிரகங்கள், தங்க ஏணி. இந்த தங்க ஏணி திருக்காளகஸ்தியில இருக்கு. நீங்க அது வந்து பஞ்சபூதங்களை காற்று ஸ்தலம். இன்னைக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அதிகாரத்தில் இருப்பது காற்று, காற்று என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களை காற்று என்று சொல்லக்கூடிய கோழி தான் இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்குது தேய்பிறை செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு. அப்படிப்பட்ட காற்று ஸ்தலமாக இருப்பதுதான் திருக்காளகஸ்தி. அந்த திருக்காளகஸ்தி பஞ்சபூதங்கள்ல ஒன்று, காற்று ஸ்தலமா சொல்லப்படுவது. அது நீங்க பார்க்கணும். இப்ப உங்களுடைய வாழ்க்கையில வந்து குரு பகவான் வந்து இப்ப ரிஷபத்தில் இருக்கிறதுனால அவர் தங்கம் தொடர்பான தொடர்பானவர். அதனால இப்ப இந்த நான் சொல்ற காளையார் கோயில்ல ஒரு ஒரு இரவு தங்க பள்ளியறை தரிசனமும், அப்புறம் வெள்ளியறை தரிசனம் எல்லா இடத்துலயுமே இருக்கு. அது ஆனா நீங்க சிதம்பரத்துல பார்க்கணும். ஒரு சிதம்பரத்துல இரவு பள்ளியறை தரிசனம் பார்த்தால் நூத்தி எட்டு சைவாலயத்தில் பார்த்த பலன் அங்கு மட்டுமே உண்டு. உலகத்தை ஆள்பவர்கள் ரெண்டே ராஜாக்கள் தான். ஒன்னு நடராஜா, இன்னொன்னு ரெங்கராஜா. அவரை நீங்க காலையில பார்க்கணும். நிர்மாண தரிசனத்துல அவரை நீங்க பார்க்கணும், இரவுல அவரை பார்க்கணும். இந்த ரெண்டு ராஜாக்கள் தான் உலகமே இருக்கு. இந்த ராஜாக்கள்ல அந்த இரவு பள்ளியறை தரிசனம் அங்கே மிகப்பெரிய சிறப்பு. நூத்தி எட்டு சிவன் அடங்கக்கூடியது. நம் இடம் நம்ம நம்மளுடைய உடம்புலேயே ஹார்ட்டாக இருக்கக்கூடியது சிவபெருமான். சிவம் அந்த குறியில எடுத்தா சவம். அப்படிப்பட்ட பஞ்சபூத நாயகனாகிய அவரை ஒரு இரவு நீங்கள் தரிசித்து விடுங்கள். பொதுவாக பன்னெண்டாம் இடம் கெட்டு போய், இப்ப மிதுன ராசிக்கு பன்னெண்டுல குரு. இப்ப பன்னிரெண்டாம் இடத்துல எந்த கிரகங்கள் கெட்டு இருக்கோ, எந்த கிரகம் கோச்சாரத்துல வருதோ பள்ளியறை தரிசனம் தான் பார்க்கணும். அதுல எந்த மாற்றம் கிடையாது. எட்டு கிரகங்கள் போகின்ற பொழுது மத்தியானத்தில் இருக்கக்கூடிய உச்சிகால பூஜைகள் தான் பார்க்க வேண்டும். ஆறாம் இடத்திலேயோ மற்றும் கேந்திரங்களே ஒரு கிரகங்கள் போகின்ற போது சாயரட்சை என்று சொல்லக்கூடிய மாலை தரிசனங்களை நீங்கள் இறைவனை பார்த்தால் நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு மாயைகளும் பாதிப்புகளும் கண்டிப்பாக நீங்கிவிடும். அதனால ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் திரிகோண பாவங்களா பார்க்கக்கூடிய மூன்று ராசி இருந்தாலும் கூட அவர் அங்கே எந்த ராசியில் இருக்கிறார் என்று பார்த்தால் நம்ம பஞ்சபூத அடிப்படையில் பூமி ராசியில் இருக்கிறார். இப்ப இந்த பூமி ராசியில் இருக்கிறதுனால பூமியிலிருந்து விளையக்கூடிய தானியங்கள், பருப்புகள் மற்றும் இவற்றை கொண்டு இறைவனை படை இறைவனுக்கு படைப்பது, பிறருக்கு தானமாக கொடுப்பது மிகவும் நன்மையே. அவர் பார்க்கக்கூடிய மீத ராசிகள் என்ன? கன்னியும் பூமி ராசிகள் தான், மகரமும் பூமி பூமி ராசிகள் தான். அந்த பூமி ராசிகள் எல்லாம் இவருடைய பார்வை இருக்கு. அதே சமயத்துல ரிஷபத்தை விருச்சகத்தை பார்க்கிறார் ஏழாம் பார்வையா, அது நீர் ராசியா இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்யலாம். இதெல்லாம் வந்து பஞ்சபூத அடிப்படையில பரிகாரங்கள். அதாவது பூமியிலிருந்து வரக்கூடிய அந்த தானியங்களை இறைவனுக்கு படைப்பது, பிறருக்கு கொடுப்பது.
நீரால் இறைவனை அபிஷேகங்கள் பண்ணுவது, உங்களால் முடிஞ்ச கிரசோ மற்ற இளநியோ அல்லது தண்ணீரோ யாருக்கேனும் தானம் செய்வது, இவையெல்லாம் அந்த குருப்பெயர்ச்சி நீங்கள் செய்தால் கண்டிப்பாக நன்மை ஏற்படும். குருவுக்கு வந்து மிகப்பெரிய அது வந்து நாயன்மார்களையும் இறைவனையும் வணங்குவதில் தான் அவர் ஆதிக்கம். இப்ப அறுபத்தி ஜோதிட கலையில கற்றால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து நிறைய திறமைகளை கற்று வந்து உங்களுக்கு கொடுத்து நீங்க அவர்கள் மாணவர்களாக போய் தெரிந்து கொள்வதில் மிகப்பெரிய ஆர்வம் சந்தோஷம் இருக்கிறது. இவங்கெல்லாம் என்னிடத்தில் வந்து கற்றுக்கொண்டார் என்பதை நானும் தலைவணங்கி பெருமையோடு சொல்ல உங்கள் முன். அதனால் ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் கொண்டது. அந்த ஜோதிடத்தை உயிர் மூச்சாக நினைத்து கற்றுக்கொள்ள வேண்டும், குருநாதர்களை வணங்க வேண்டும், குலதெய்வத்தை வணங்க வேண்டும். இதெல்லாம் செய்தால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு அர்த்தநாரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தலத்திலே அருமையாக ஏற்பாடு செய்திருந்த அவருடைய குருப்பெயர்ச்சியில் அடியேனும் ஒரு பங்கு கொண்டு இங்கு நான் கலந்து கொள்வதில், உங்களும் கலந்து கொள்வதிலும், ஜோதிட விற்பனைகளை கலந்து கொள்வதிலும் மிகவும் கொண்டு என்னுடைய பேராற்றல் என்னுடைய என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். குரு தட்சிணாமூர்த்தி, இந்திர தச தட்சிணாமூர்த்தி எங்க பக்கம் இருக்கு. கிழக்கு பார்த்த தட்சிணாமூர்த்தி ஆலமரத்தோடு இருக்கார், பட்டமங்கலம். அப்படிப்பட்ட அந்த குரு தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடோட அவருக்கு என்னுடைய மனமா.